கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் எப்பவுமே கூட இருக்கணும். இருந்தாதான் நல்லது. மத்தபடி அவங்க ரைட் ஹேண்ட்ல ஃப்ராக்சர்ஸ் இருந்தது, அதெல்லாம் ஆல்ரெடி சரி பண்ணிட்டோம். அதர் தன் that உணவோட டேஸ்ட் எல்லாம் எப்பவும் போல ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஸ்பீச் முழுமையா திரும்பணும்னா நாம அவங்களுக்கு ஸ்பீச் தெரப்பி ட்ரை பண்ணணும். ஆனா அது கூட உடனே ஸ்டார்ட் பண்ண முடியாது. அவங்க பாடி கண்டிஷன் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆனதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
இப்ப எங்க அம்மாவால பேச முடியாது டாக்டர்.
முதல்ல அவங்க உயிரை காப்பாத்த முடிஞ்சதுக்கே சந்தோஷப்படுங்க. இப்ப நாங்க அவங்களுக்கு கொடுக்குற மெடிசன்ஸை விட வீட்ல இருந்து கிடைக்கிற emotional support and proper care தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Don't lose the hope. Slowly things will be all right.
எப்படியாவது எங்க அம்மாவை முழுசா குணப்படுத்தலாம்ல டாக்டர்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்திடலாம். பட் கொஞ்ச நாள் ஆகும்.
நான் இப்ப அவங்கள பார்க்கலாமா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்ப உங்க காயத்துக்கு ப்ராப்பர் ட்ரெஸ்ஸிங் நடந்துட்டு இருக்கு. அது முடிஞ்சதும் ஐசியூல இருந்து ஸ்பெஷல் வார்டுக்கு அவங்கள மாத்த போறோம். ஷிஃப்ட் ஆனதும் தாராளமா போய் பாருங்க. Okay?
Thank you doctor, thank you.
Okay.
அண்ணா, ஏய் கார்த்தி, அம்மா.